Welcome back to Vannamayil art and craft ideas channel. நான் உங்கள் Nandini Suresh, home nursery garden. என்னுடைய கார்டனில் வேர்க்கடலை செடி வந்து ஊனி வச்சேன். ஸோ இன்றைக்கி சூப்பராக வளர்ந்துருக்கு வேர்க்கடலை. ஸோ இதெல்லாம் வந்து திரும்பவும் வந்து ஒரு ஒரு க்ரோ பேக்ஸ் ரெடி பண்ணி நம்ம வந்து நட்டு வச்சோன்னா நமக்கு தேவையான வேர்க்கடலை வீட்லேயே கிடைக்கும். ரொம்ப சூப்பராகவே வளர்ந்துருக்கு. ஸோ இதை ஃபஸ்ட் டைம் நான் வந்து ட்ரை பண்ணுறேன். ஸோ இதை நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிருவோம். இன்னும் கொஞ்சம் நல்லா வளரட்டும். உங்களுக்கு சம்பங்கி, பச்சை கலர் சம்பங்கி, இது வந்து நான் ரெண்டு செடியும் ஒரே இடத்துல இருந்து இதெல்லாம் வந்து சம்பங்கி.
பச்சை கலர் ரீபாட்.
இது பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு கொத்து எடுத்திருக்கு, நல்ல வாசமாக இருக்குது. இது வந்து கொடி ஏறும் க்ரீப் க்ரீப்பர் தான் இது. ஸோ இது வந்து நான் வந்து ஏற்கனவே வந்து ஒரு சின்ன செடியில் தான் வச்சுருந்தேன். இது நல்லா வந்து வளர ஆரம்பிச்சிருச்சு. ரீபாட்டிங் பண்ணதுக்கப்புறமா நல்லா சூப்பராக வளர ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் வந்து திராட்சை கொடி, இதுவுமே வந்து ரெண்டுமே சேம் ஒரே தொட்டியில் தான் இருந்தது. ரீபாட்டிங் பண்ணதுக்கப்புறமா ஸோ இது தனியாக அதனுடைய க்ரோத்தை நம்ம பார்க்குறோம். இப்போது இந்த சம்பங்கி பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது நல்லா வந்து நம்ம வந்து மெயின்டைன் பண்ணோன்னா நமக்கு நிறைய பூக்களை கொடுக்கும். ஸோ இதுக்கு கொடி ஏற்றி விடணும். அண்ட் இது வந்து நீட் சம்பங்கி. ஸோ இது பார்த்திங்கன்னா புல் மாதிரி இருக்கும். இப்போ தான் வளர்ந்துட்டு வருது. பட் ஆனால் ரொம்ப ஸ்ட்ரென்த் இல்லை. ஸோ க்ரோத்துக்கு வந்து நம்ம விட்டுடுவோம். மொட்டுகள் எல்லாமே பறிச்சிடலாம். ஸோ இப்போ தான் இது வளர்ந்துட்டு வருது.
Welcome back to Vannamayil Art and Craft Ideas channel. நான் உங்கள் Nandini Suresh, home nursery garden. என்னுடைய கார்டன் வியூ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஏற்கனவே நான் மேக் ஓவர் பண்ணியாச்சு. ஸோ ஓவரால் என்னுடைய கார்டன் விசிட் வந்து பார்க்கலாம். ஸோ என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்குன்றது. அண்ட் முல்லை கொடி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் வந்து என்னுடைய கஸ்டமர்ஸ்க்கு வந்து ஸோ என்னுடைய செடியை வந்து ஒரு எக்ஸாம்பிளாக காட்டணுன்றதுக்காக இதை கொடி ஏற்றிட்டுருக்கேன். அண்ட் பட் ரோசஸ் எல்லா கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. ஸோ என்கிட்ட ஒரு ஏழு கலர்ஸ் இருக்கும். அண்ட் இது பார்த்திங்கன்னா இந்த ஒயிட் கலரு, இது நேம் எனக்கு தெரியல. ஸோ நல்லா கொத்தாக பூத்துருக்கு, பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது, பியூர் ஒயிட். அண்ட் வந்து சங்குப்பூ நிறைய விதைகள் இருக்குது. இது வந்து இந்த கலர் சங்குப்பூ, இது மிக்ஸ்டாக இருக்கிறதுனால வந்து பூ பூக்கும் போது தான் எனக்கு சங்குப்பூவோட என்ன கலரில் வந்து செடி இருக்குன்னு தெரியும். நிறைய செடிகள் வந்து முளைஞ்சிருக்காங்கங்க. அண்ட் ரோஜ் அண்ட் ரோஜா பார்த்திங்கன்னா வந்து இப்போ பூத்துருக்கு நல்லா. ஸோ மாஞ்செடியில் வந்து நிறைய துளிர் விட்டுருக்கு, குட்டி குட்டி துளிர்லாம் விட்டுருக்கு. ஸோ ஒவ்வொரு டைமும் வந்து மெயின்டெனன்ஸ் கொடுக்கும்போது இந்த மாதிரி க்ரோத் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் நம்ம பார்க்க முடியுது. அண்ட் வந்து செம்பருத்தி. ஸோ இது கிட்ட கீழேயும் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வந்து சங்குப்பூ செடிகள்லாம் வந்து முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் இதுக்கான மெயின்டெனன்ஸும் கொடுத்துட்டுருக்கோம். ஸோ இதுக்கு வந்து என்ன ஒரு டிஃப்ரெண்ட்னா, இந்த கேன் வந்து நான் பெயிண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த கலர் காம்பினேஷன் கொஞ்சம் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ வெறுமனே இருக்கிறது கொஞ்சம் நான் பெயிண்ட் பண்ணியிருக்கேன். அண்ட் என்ட்ரன்ஸில் அந்த மாஞ்செடியோட தொட்டி கூட நான் வந்து பெயிண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ கொஞ்சம் பெயிண்டிங் ஒர்க்கும் பண்ணேன் நான். ஸோ கேன்ஸ்லாம் இந்த மாதிரி வந்து ப்ளூ கலரில் ப்ளூ கலரில் நல்லா இருந்ததுன்னா ஓகே, கொஞ்சம் ரொம்ப டேமேஜாக இருந்தால் நம்ம வந்து கலர் பண்ணி வச்சிடலாம். அண்ட் வந்து இதை ஃபஸ்ட் டைம் வந்து வேர்க்கடலை வந்து செடி முளைக்க வைக்கலான்னு சொல்லிட்டு வேர்க்கடலை வந்து பச்சை வேர்க்கடலை ஊண்டி வச்சேன். ஸோ நல்லாவே துளுத்து வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த செடியெல்லாம் தனித்தனியாக பிடுங்கி ஒரு சின்ன சின்ன கவரில் நம்ம வச்சா நமக்கு தேவையான வேர்க்கடலை வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இதை ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணுறேன், நல்லாவே வளர்ந்துருக்கு.
அண்ட் பட்ரோஸ்லாம் வந்து இந்த மாதிரி செப்பரேட்டாக வச்சுருக்கேன். உங்களுக்கு கலர்ஸ் என்னென்ன கலர்ஸ் வேணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி வைப்பேன். அண்ட் இது எல்லாமே வந்து சேல்க்கான பிளான்ஸ் தான். மல்லி செடி, ஊசி மல்லி, இது எல்லாமே நான் வந்து குட்டி குட்டி பாட்டில் இருந்தது எல்லாமே இந்த மாதிரி வந்து கேன்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது ஃபுல்லாகவே வந்து பெயிண்டிங் ஒர்க் பண்ணி லாங் லைஃப்க்கு வந்து க்ரோத்துக்காக நான் ஹெல்ப் பண்ணுறேன். ஸோ எப்போவுமே வந்து செடிகள் வந்து நமக்கு அதுக்கான ஸ்பேஸ் இருக்கணும், அப்போ தான் நல்லா க்ரோத் இருக்கும். ஸோ இந்த என்னுடைய கான்செப்ட் செடிகள் வளர்த்து விற்கப்படும்ன்றதுனால ஸோ செடிகளை வந்து ஹோல்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சிம்பிளான ஒரு லோ பட்ஜெட்டில் நான் வந்து செடிகளை வந்து ஹோல்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது நல்ல வளர்ந்த செடியும் கூட. ஸோ இதை வாங்கிட்டு போகிற கஸ்டமருக்கு தான் வந்து லக்கு. அண்டு இது பார்த்திங்கன்னா இந்த கலர் பட்ரோஸு எப்போவுமே பேசிக் வந்து பேசிக்காக வந்து பிங்க் அண்ட் ஒயிட் இருந்தாவே போதும். இது நமக்கு வந்து டபுள் கலராக பூக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அண்ட் இது ஒரு சின்ன ஒரு குரோட்டன் தான். இதுவும் நல்லா அழகாக டிசம்பர் பூ மாதிரி கனகாம்பரம் மாதிரி பூத்துட்ருக்கு. அண்ட் வந்து டிசம்பர் செடியும் இருக்குது. போகினுலா போகினுலா வந்து இப்போதைக்கு வந்து ஒரு ஒரு டென் பிளான்ஸ் வந்து நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த டென் பிளான்ஸும் வந்து ஃப்யூச்சரில் இந்த செடி இருக்குது பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு நல்லா வளர்த்து பூக்களோட, ஸோ எந்த கஸ்டமருக்கு வந்து அதிர்ஷ்டம் இருக்கோ தெரியல, இந்த செடி வந்து என்கிட்ட வந்து வளர்ந்துட்டுருக்கு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பிங்க் கலர் அடுக்கு செம்பருத்தி. ஸோ இந்த செம்பருத்தியோட இந்த செடியோட செம்பருத்தியோட பூக்களை நான் காட்டுறேன். அண்ட் இதுதான் பூ. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த பூ, சூப்பராக இருக்குது பாருங்கள். அண்ட் வந்து ஜூலை ஃப்ளவர் இருக்குது, கிழங்குகள் நிறைய வந்து இருக்குது உள்ளே. ஸோ இன்னும் வந்து துளுத்து வரல. இது வந்து சூப்பராக வளர்ந்துருக்கு. இது பூக்களோடவே இருக்குது. இது குட்டி செடியிலேயே வந்து நல்லா பூக்குது. நான் ஜூலை ஃப்ளவர் வந்து இன்னொரு இடத்துல வச்சுருக்கேன், நான் அதை காட்டுறேன். ஆனால் வந்து இன்னும் அந்த அளவுக்கு க்ரோத் இல்லை, ஸ்பேஸ் இல்லையான்னு தெரியல. பட் இது வந்து கிழங்கு அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சேன். ஸோ சூப்பராக வளர்ந்துருக்கு. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதுலேயே வந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த காம்பு இதுக்கு ரொம்ப க்ரோத்தும் இல்லை, மொட்டு டைரெக்டாக வருது அந்த கிழங்குல இருந்து.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கத்திரிக்காய், அந்த அண்ட் ரெயின் லில்லி என்கிட்ட வந்து பிங்க் கலர் அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த கிழங்குகள்லாம் நிறைய இருக்குது. இது ஒரு மூணு கவரில் இருக்குது. தேவைன்னா சொல்லுங்கள். ஏன்னா இனிமேல் வர்றது வந்து மழை காலம். ஸோ இந்த ரெயின் லில்லி இப்போ பிளான் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். அண்ட் வந்து இட்லி பூ, கோலமல்லி, கோலமல்லின்னு சொல்லலாம். ஸோ இது அந்த மாதிரி தான். பிங்க்கு நிறைய பூக்கள் எடுத்திருக்கு. ஸோ இது புல் களை எல்லாமே வந்து நான் எடுத்துட்டேன். ஸோ இந்த மாதிரி வந்து புல்லெல்லாம் முளைஞ்சிருக்கு இல்லையா? ஸோ இது எல்லாமே வந்து நான் வந்து ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறமா வந்து அந்த க்ரோத் இம்ப்ரூவ்மெண்ட் தான் வந்து நான் இப்போ பார்த்துட்ருக்கேன். ஸோ ஒரே ஒரு அரளி இன்னும் வந்து பிளான் பண்ணல எங்கே வைக்கன்னு. அண்ட் சப்போட்டா, சப்போட்டாக்கும் வந்து வச்சுட்டேன். அண்ட் கீழே ஃபுல்லாகவே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளீனிங் ஒர்க் பண்ணியிருக்கேன். களை எல்லாமே எடுத்திருக்கேன். அண்ட் வந்து தேவையான சத்துக்களும் கொடுத்துருக்கேன். ஸோ இதில் வந்து காய் இருக்குது. அண்ட் மஞ்சள் கனகாம்பரம் இப்போ வந்து சூரிய வெளிச்சத்துக்கு இவ்வளோ அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்கள் பாருங்கள். ஸோ இது எப்போவுமே எனக்கு வந்து கார்டனில் இருக்கிறது பிடிக்கும். ஸோ எனக்கு வந்து மல்டிப்ளாக வந்து எல்லா கலர்ஸும் இருக்கணும் என்னுடைய கார்டனில். பாரபட்சமே கிடையாது. எல்லா கலர்ஸ் செடியும் வந்து இருக்கணும். பூக்களும் நிறைய பூக்கணும். எப்போவுமே வந்து கார்டன் வந்து ஃப்ளவரியாக இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்காகவே நான் பிளான் பண்ணி ரேண்டமாக வந்து வச்சுருப்பேன். ஸோ என்னுடைய கார்டன் மேக் ஓவர் தான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள். ஃபுல்லாக சுற்றி வந்து வச்சுருக்கேன். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இது எல்லாமே க்ரோத் பீரியட். எனக்கு வந்து இப்போ வந்து மழைக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ வந்து ஒரு வெப்பச்சலன மழை பெஞ்சதுன்னா கூட என்னுடைய செடிகள்லாம் அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். நானும் ஹாப்பியாக இருப்பேன். அதோட க்ரோத் இம்ப்ரூவ்மெண்ட்டை வந்து கண் கூட பார்க்கலாம். ஸோ ஒரே நாள் தான் மழை பெஞ்சிருக்கும். ஆனால் வந்து அவ்வளோ அந்த ரெயின்க்கு இயற்கைக்கு பவர்ன்றது அன்றைக்கி மறுநாள் பா போய் பார்க்கும்போது செடிகளுடைய க்ரோத் வந்து அந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். பூச்சிகள்லாம் இருந்தால் பூச்சிகளே இருக்காது. இப்போ என்னென்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக கூடு கட்டி ஒரு பூச்சி வருது. ஸோ அது வந்து நிறைய வந்ததுனாவே செடியோட க்ரோத்தே கெடுத்துடுது. ஸோ அதெல்லாமே வந்து இருந்ததுன்னா பார்த்து செடியில் வந்து வந்து ரிமூவ் பண்ணிடுறேன். இப்போ பூக்கள்லாம் பூக்க ஆரம்பிச்சிருக்கு இல்லையா? அண்ட் பட்ரோஸ் இது பாருங்கள், இந்த கலர் அழகாக இருக்குது.
ஸோ இந்த கலர் வந்து டபுள் கலரில் இருக்குது லைவாக பார்க்கும்போது. பட் வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல. பட் அழகாக இருக்குது ஆனால் பார்க்க.
ஆரஞ்சு கலர் இருக்குது, ஒயிட் இருக்குது, பிங்க் இருக்குது, லைட் பிங்க் இருக்குது, டார்க் பிங்க் இருக்குது. அண்ட் ஒன்று ஆரஞ்சுலேயே த்ரீ ஷேட்ஸ் இருக்குது. எல்லோலே வந்து ஒரு டூ ஷேட்ஸ் எல்லோ இருக்குது. பூக்கும் போது தான் நமக்கு தெரியும். அண்ட் போகின் விழா இது எல்லாமே மெயின்டெனன்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ சங்குப்பூ செடி ஒரு ஹார்ட் ஷேப்பில் வந்து ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு இதை வந்து பின் பண்ணியிருக்கேன், பார்க்கலாம். ஸோ ஏன்னா இதுக்கான ஓப்பன் சன்லைட்டை வந்து இந்த செடி வந்து ஃபுல்லாக ஆக்குப்பை பண்ணதுனால இதை வந்து செப்பரேட்டாக வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து இப்போ ஓப்பன் சன்லைட்டில் இதோட க்ரோத் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். லெமன் குச்சி மாதிரி ஆயிடுச்சு. சம்டைம்ஸ் செடிகள்லாம் வந்து இந்த மாதிரி ஆகிறது உண்டு. ஸோ அப்படி இருக்கும்போது ஐயோ காஞ்சிருச்சுன்னு நீங்கள் வருத்தப்பட வேணாம், துடுக்க ஆரம்பிக்கும், நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அண்ட் வாழைச்செடி வாழைச்செடி சுற்றி நிறைய பட்ரோஸ்லாம் இருந்தது.
ஸோ அதை க்ரோத்தை வந்து ஃபுல்லாக சன்லைட் வந்து வாழை செடிக்கு மேலே படாமையே அப்படியே வச்சு வெயிட் பண்ணிட்டு இருந்தது, ஹோல்ட் பண்ணிட்டு இருந்தனால நான் எல்லாத்தையும் கிளியர் பண்ணி இப்போ பாருங்கள்,
கீழே நிறைய ரெண்டு கணுக்கள் வந்து வளர்ந்துருக்கு.
அண்ட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா இலையும் வந்து புதிய இலை வந்திருக்கு. இப்போ இது வந்து புதுசு. அண்ட் இதுவுமே வந்து அந்த கோலமல்லி பிங்க் கலர் பார்த்தோம் இல்லையா, அதை சேம் கலர் தான். அண்ட் வாடாமல்லி, வாடாமல்லியும் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் இது வந்து சீட்ஸ் போட்டிருக்கேன். ஒயிட் வந்து நான் இது வரைக்கும் டெவலப் பண்ணதில்லை. இது அத்தி, அத்திக்கு ரெண்டே ரெண்டு இலை தான். ஆனால் கீழே ரொம்ப வந்து ஹார்டாக இருந்தது மண், ஃபுல்லாகவே வந்து கிளறி விட்டுருக்கேன். மல்லி சின்னதுலேயே மொட்டோடு இருக்குது. பட் அதோட க்ரோத் வந்து அப்படி தான் இருக்கும். லீவ்ஸ் கம்மியாக தான் இருக்கும், மொட்டுகள் நிறைய வரும். ஸோ அது ஒரு வெரைட்டி ஆஃப் மல்லி அது. அண்டு லெமன் கிராஸ் தேவையான மண் தேவை. ஏன் இந்த மாதிரி காஞ்சிருக்குன்னா, இந்த இந்த காஞ்ச சருகெல்லாம் வந்து எடுத்து பவுடர் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கோன்னா டீ தூளில் இந்த மாதிரி வந்து காஃபியில் போட்டு நம்ம சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. லெமன் டீ ஸோ பெஸ்ட்டான ஒரு பிளான்ட் அது. அண்ட் வந்து பார்த்தோன்னா போஹின் விழா. இது போஹின் விழா வந்து ரெட்டு, ரெட் அண்ட் ஒயிட் மிக்ஸ்டாக இருக்கும். இது நல்லா வந்து செர்ரி ரெட்டாக இருக்கும். இந்த ரெட்டு ரெட்டு ரேராக வந்து எனக்கு கிடச்சிது. அதுக்கப்புறம் வந்து இந்த திருநீற்று பச்சிலை, இந்த செடியெல்லாம் நிறைய வந்து விதைகளோட அந்த விதைகள்லாம் வந்து எடுத்து சும்மா வந்து க்ரூம் பண்ணி விட்டுருக்கேன். ஸோ இதுக்கப்புறமா இந்த செடியோட க்ரோத் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபுல்லாக புல் பூண்டு எல்லாமே எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து லாவெண்டர், சில்வர் லாவெண்டர். சில்வர் லாவெண்டரில் வந்து மோஸ்ட்லி என்ன ப்ராப்ளம் வரும்னா, அந்த பிளாக் கலரில் வந்து டாட்டர் டாட்டடாக வந்து வர ஆரம்பிக்கும். பட் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வாட்டரிங் பிளான் பண்ணும்போது நீங்கள் வந்து ஃபோர்ஸாக பண்ணிங்கன்னா போதும், அது எல்லாமே கொட்டிடும். அண்டு நித்திய கல்யாணி, நித்திய கல்யாணி வந்து என்கிட்ட கீழே லைட் கலரில் இருக்குது, நாட்டு வெரைட்டி. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர். ஏன்னா இது பார்க்க எப்போவுமே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ப்ளூமிங் ஃப்ளவர் கார்டனில் எப்போவுமே வந்து ஃப்ளவரியாக இருக்கணும்னா இந்த மாதிரி பிளான்ட்ஸை வந்து நீங்கள் சென்டரில் தான் நீங்கள் வந்து வைக்கலாம். அண்ட் வந்து பாருங்கள், ஸ்டார் ஃப்ரூட் காய் வந்து காய்ச்சிருக்கு. பட் வந்து அது ரொம்ப வந்து சத்து கம்மியாக இருக்குது. ஸோ இதுக்கு போக வேண்டிய சத்து வந்து இந்த செடி. இப்போ இந்த செடியை என்ன பண்ணலாம்? ஓகே, ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணி இந்த தொட்டிக்குள்ளேயே வளர்ந்துக்கோங்கன்னு
ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார் ஃப்ரூட் போக வேண்டிய சத்து எல்லாமே இவங்க எடுத்துக்கிறாங்க. இப்படி இருந்தால் எப்படி இவங்க க்ரோ ஆகுவாங்க? சரி ஓகே, ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணி வளர்ந்துக்கோங்க. என்கிட்ட வேறு கேன் இல்லை. ஸோ அதுக்கப்புறமா நான் செப்பரேட் பண்ணி வைக்கலான்னு. ஸோ இப்போ ரிமூவ் பண்ணால் சம்மரில் வந்து பிளான்ட் எல்லாம் செத்துரும். ரீபாட்டிங் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. அண்ட் துளசி
அண்ட் செம்பருத்தியும் வந்து வந்து க்ரூம் பண்ணிட்டேன். எல்லா செம்ப இப்போ மோஸ்ட்லி என்னென்னா என்னுடைய கார்டனில் எல்லாமே க்ரூம் பண்ணி தான் விட்டுருக்கேன். இப்போ செடிகளே வந்து பசுமையாக இல்லாத மாதிரி தான் இருக்கும். பட் இதான் கரெக்டான டைம். நம்ம பண்ணி விட்டோம்னா அதுக்கப்புறமா துளுக்க ஆரம்பிக்கும். அண்ட் வந்து இட்லி பூ, கோலமல்லி. ஸோ கோலமல்லியில் பிங்க் பார்த்தோம் இல்லையா, ஸோ இது வந்து ரெட்டு. ரெட்டில் மூணு கொத்து தான் பூத்துருக்கு. இது ரொம்ப வருஷமாக என்கிட்ட இருக்குது இந்த செடி. குச்சி மாதிரி தான் இருக்கும், ஆனால் துளுக்காத மாதிரி தான் இருக்கும். ஒரு சமயம் வந்து இந்த செடியை வந்து பிடுங்கி போட்டுடலான்னே கூட வந்து நினச்சேன். ஏன்னா அந்த அளவுக்கு காஞ்சி இருந்தது. பட் பரவாயில்ல, இப்போ இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் கொடுத்து செப்பரேட் பண்ணி வச்சதுக்கப்புறமா இந்த இடம் இவங்களுக்கு செட்டில் ஆகிடுச்சு. ஓகே, நம்ம இப்படியே விட்டுடலாம். அண்ட் நெல்லிக்காய் நெல்லிக்காய் கா காய்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
நெல்லிக்காய் கீழேயும் வந்து கொஞ்சம் கிள மண்ணெல்லாம் கிளறி விட்டு ஃபுல்லாகவே வந்து நான் பார்த்துட்ருக்கேன். பார்ப்போம் எனக்கு என்றைக்கு இவங்க சர்ப்ரைஸ் கொடுக்குறாங்கன்னு தெரியல. அண்ட் இதுவுமே கோலமல்லி தான். கோலமல்லி இது ரெட்டு. ஸோ இவங்க இவங்கள இந்த இந்த கோலமல்லி மாதிரி தான் அதுவுமே. ஸோ ரெண்டு செடி வச்சுருக்கேன். இப்போது எனக்கு எப்போவுமே வந்து கார்டனில் நீங்கள் பேராக வாங்கி வைங்க செடிங்க, பிளான்ஸ். நான் எப்போவுமே சஜஸ்ட் பண்ணுறது அதுதான். ஒரு செடி வச்சுட்டு ஐயோ அது செத்து போச்சு, பூக்களை காய்க்கலை நம்ம வருத்தப்படுறதை விட ரெண்டு செடி வச்சோன்னா நமக்கு ஒரு செடி இல்லைனாலும் இன்னொரு செடி நமக்கு வந்து அழகாக நம்ம வந்து நம்மளுடைய மைண்ட் டைவெர்ட் ஆகிட்டே இருக்கும். ஸோ ஏன்னா ஒரு செடியை மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ரெண்டு செடினா ஓகே, இந்த செடி இல்லை இன்றைக்கி இந்த செடி பூத்துருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ஸோ அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி, இது எல்லாமே வந்து சேல்க்கான பிளான்ட்டு தான். நான் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் நல்லா க்ரோ ஆகும். ஸோ நீங்கள் எப்போ வந்தாலும் இந்த மல்லி நீங்கள் க்ரோ பேக்கோடு எடுத்துகிட்டு போகலாம். ஸோ ரெடியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ மினியாக நான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னா பிகினராக இருந்தீங்கன்னா நீங்கள் நேராக வந்து என்னுடைய கார்டன்லேருந்து ஒரு பத்து செடி எடுத்துகிட்டு போனீங்கன்னாவே போதும். ஒரு நீங்கள் ஒரு குட்டி கார்டனை வந்து ரெடி பண்ணிடலாம். அண்ட் கரும்பு, இவ்வளோ நாள் இந்த கரும்பு எங்கே இருந்ததுன்னே தெரியல, இலைகள்லாம் அப்படி போட்டு மறைச்சி வச்சுருந்தது. பட் நல்லாவே வளர்ந்துருக்கு. ஸோ இவங்களெல்லாம் கிளியர் பண்ணி சன்லைட் படுற மாதிரி வச்சுருக்கேன் இப்போதைக்கு. ஸோ இதுக்கப்புறமா இவங்க வளர்ந்துருவாங்க. அந்த லீவ்ஸே வந்து பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது பாருங்கள், மயில் தோகை விரிச்ச மாதிரி கரும்போடது. ஸோ எப்பவுமே நம்ம ஒரு செடியை வந்து காய் காய்க்கிறோம், பூ பூக்கணும்னு நம்ம எதிர்பார்க்குறோமே தவிர அந்த இலைகளையும் செடிகளையும் கிளைகளையும் நம்ம வந்து ரசிக்கிறதே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் நான் தொட்டு செடிகளை வந்து அன்பாக பார்த்துக்குவேன். அண்ட் இதை பாருங்கள், மாதுளை செடி நிறைய செடிகள் முளைச்சிருக்கு. இப்போ இவங்க எல்லாருமே வந்து நான் வந்து செப்பரேட்டாக வைக்கணும். இப்போது எப்படியும் வந்து நீங்கள் பாருங்களேன், ஒன்று ரெண்டு மூணு மூணு நாலு செடி கிட்டே இருக்குது. இப்படி இருந்தால் எப்படிங்க இது காய் காய்க்கும்? பட் இருந்தாலும் அவங்களுக்குள்ளே ஷேர் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி வளர்ந்து எனக்கு ஒரு குட்டி பூவை கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இவங்க இவங்களுக்கும் நான் ஹெல்ப் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ பார்க்கலாம், ஒரே டைமில் என்னால் பண்ண முடியல. ஸோ கார்டன் மேக் ஓவர்ன்றது உங்களுக்கு உங்களுக்கே தெரியும். ஃபுல் கார்டனும் க்ளீன் பண்ணணும். அண்ட் எல்லா செடியும் பார்த்து பார்த்து ஒவ்வொரு செடியும் வந்து நான் வந்து மெயின்டெனன்ஸ் கொடுக்கணுன்னும் போது நமக்கு வந்து ரொம்ப எனர்ஜி தேவை. ஸோ நான் மோஸ்ட்லி நான் வந்து இந்த ஒர்க்ஸ் எல்லாமே நைட்டில் தான் பண்ணுவேன். எனக்கு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அமைதியாக எல்லா ஒர்க்கும் முடிச்சிட்டுன்ற ஒரு சாட்டிஸ்ஃபைடோடு வந்து உட்காந்து ஒவ்வொரு செடிக்கிட்டேயும் வந்து பார்த்து பேசி பண்ணி பண்ணிட்டு போவேன். ஸோ களை எல்லாமே நீக்கிட்டு தண்ணியெல்லாம் விட்டு வீடெல்லாம் ஃபுல்லாகவே மாடி வாஷ் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறமா போயிடுவேன். ஸோ அது யாருக்குமே வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ஸோ அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா அந்த பிங்க் கலர். ஸோ இந்த மாதிரி இலைகள்லாம் வந்து பழுத்த இலைகள்லாம் இருந்ததுன்னா இந்த இலைகள்லாம் வந்து பறித்து கீழே போட்டுரும். ஸோ இந்த இலைகள்லாம் என்ன ஆகும்னா அதுக்கு போக வேண்டிய சத்துக்களை வந்து என்னென்னா இது வந்து பிளாக் பண்ணிடும். ஸோ அப்போ அது வந்து வந்து மற்ற செடி மற்ற பிரான்ச்சஸ்க்கு போக வேண்டிய சத்துக்களை பிளாக் பண்ணிடும். ஸோ இந்த இலையெல்லாம் பறித்து அந்த செடியிலே போட்டுடலாம். ஸோ இதுவுமே இந்த ரெண்டு செம்பருத்தியுமே வந்து நான் க்ரூம் பண்ணி தான் விட்டுருக்கேன்.
ஸோ ஏன் இது வந்து இந்த மாதிரி இருக்குன்றதை ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இது. எல்லாருடைய மாடி தோட்டத்துலேயும் கார்டனிங் வச்சுருக்கிறவங்க வந்து ப்ளஸஸ் மட்டுமே நம்ம ஷேர் பண்ணணும்னு இல்லை. நமக்கு உள்ள நமக்கு ப்ராக்டிக்கலாக நம்ம என்னென்ன எல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணுறோம், எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணும்போது மற்றவங்களுக்கு அது வந்து அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவங்களும் ஓ இப்படியும் இருக்கான்றத விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்குவாங்க. நானே நிறைய வீடியோஸ் பார்த்ததுக்கு அப்புறமா தான் எனக்குமே ஐடியாஸ் கிடச்சிது. ஸோ இதை நான் என்னுடைய கார்டனில் வந்து நான் சரி பண்ணேன், சரியாயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி பழுத்த இலைகள்லாம் வந்து நம்ம பறித்து போட்டுடலாம். ஜூலை ஃப்ளவர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ என்னுடைய தம்பி கொடுத்துருந்தாங்க, நிறைய கிழங்கு கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே நட்டு வச்சுருக்கேன். ஸோ இந்த செடியும் வளர்ந்துருச்சுன்னா வேணும்னீங்கன்னா நீங்கள் எனக்கு மெசேஜ் மெசேஜ் பண்ணுங்கள். இது வந்து என்னென்னா ரொம்ப வந்து லக்கியான ஒரு ஜூலை ஃப்ளவர். இதே ஜூலை ஃப்ளவர் பிளான்ட்டை நான் காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த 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 வெங்காயத்தாள் மாதிரி இருக்கும். அதோட வேறு நல்லா கிழங்கு மாதிரி இருக்கும். அந்த கிழங்குலேருந்து உருவாகிறது டைரெக்டாகவே எனக்கு வந்து பூ கொடுக்குது, இலைகளே இல்லை. இப்போ நான் இன்னொரு செடி காட்டுறேன்.
இங்கே பாருங்கள், இவ்வளோ களைகளை வந்து நான் வந்து எல்லாமே எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ரெண்டு கோணி கிட்ட போட்டாச்சு. இப்போ இன்னொரு ஒரு கோணி ரெடி பண்ணிட்டேன்.
பாருங்கள்,
இதுதான் அந்த ஜூலை. இது ஜூலை ஃப்ளவர் வந்து அதே தான். ஆனால் என்னென்னா இது நிறைய இலைகள் இருக்கே தவிர பூக்களே காணும். ஸோ இவங்கெல்லாம் வந்து ரொம்ப வந்து அது வந்து உடனே பூக்க ஆரம்பிச்சிருச்சு, இலைகளே இல்லை பாருங்கள். ஸோ அது வந்து ரொம்ப லக்கியான ஒரு செடி. வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ சம்மருக்கு பர்ஃபெக்டான செடி இது பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய இந்த மாதிரிலாம் எடுத்து நம்ம க்ளீன் பண்ணணும். ஸோ நிறைய ஒர்க்ஸ் இருக்குது. கொஞ்சம் தான் என்னால் இன்றைக்கி பண்ண முடிஞ்சது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. So next வீடியோவில் மீட் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ என்னுடைய இன்னும் மற்ற செடிகளை பற்றிலாம் நான் இன்னும் ஷேர் பண்ணலை. ஸோ அதனுடைய க்ரோத்தும் வந்து நீங்கள் ரெகுலராக ரெகுலராக பார்த்துட்ருக்கீங்க. ஸோ உங்களுக்கு பிளான்ஸ் ஏதாவது தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you so much.